பங்குனி மாதம் நம்ம வந்துட்டோம் இல்லையா? இந்த பங்குனி மாதத்துல சில விஷயங்கள் செய்யலாம், சில விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ இந்த பங்குனி மாதம் முழுவதும் நம்ம தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு சொல்லுங்களேன்.
இந்த மாதத்தை தெய்வ திருமண காலங்கள் என்று சொல்லுவார்கள். ஏன்னா இந்த பங்குனி உத்திரம் நாள்ல எல்லாம் சற்று தவிர்த்துக்கிறது நல்லது. ஆனா இந்த விவசாயத்துல ஒரு நல்ல விஷயம் மட்டும் பண்ணலாம். எது அப்படின்னா, இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, இந்த அறுபதாவது திருமணம் எல்லாம் பூர்த்தியாகும், ஜென்ம நட்சத்திரங்கள் வந்து ஆயுஷ் ஹோமங்கள் எல்லாம் செய்வார்கள், இதையெல்லாம் நடத்தலாம். தெய்வ ஆகர்ஷண தன்மை இந்த மாதத்திற்கு ரொம்ப அதிகம். கிட்டத்தட்ட ஆடி மாசத்துக்கு நம்ம என்ன முக்கியத்துவம் கொடுப்போமோ அந்த முக்கியத்துவத்தை இந்த பங்குனி மாதத்திற்கு நாம் கொடுத்தே தீர வேண்டும். ஒரு ப ரொம்ப நாளா பாரம்பரியமா வச்சிருக்கிற பொருளை போய் மாத்தலாமா? தங்கத்தை மாத்தலாமா? வெள்ளியை மாத்தலாமா? ஆஹ் அந்த பத்திரம் மாத்தலாம்? மாதத்தில் நாம வெளியே அனுப்பக்கூடாது. அதே போல வாழ்க்கைக்கு நெடுநாள் நம்மோடு பயணிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும்.
குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் ஐந்து நாட்கள் டைரக்ட் கிளாஸா சென்னையில நடக்க இருக்கு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பங்குனி மாதம் நம்ம வந்துட்டோம் இல்லையா? இந்த பங்குனி மாதத்துல சில விஷயங்கள் செய்யலாம், சில விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ இந்த பங்குனி மாதம் முழுவதும் நம்ம தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு சொல்லுங்களேன்.
அதாவதுமா, பங்குனி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே இந்த மாதத்தை நாம வந்து பாத்தீங்கன்னா மீன மாதம் என்று சொல்லுவோம். இந்த மீன மாதம் மீன ராசி. இந்த ராசியை நம்ம நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா மீன ராசியின் அதிபதி குரு பகவான். இதில் உச்சமடையக்கூடிய கிரகம் யார் அப்படின்னா சுக்கிர பகவான். பொதுவா இந்த மாதத்தை தெய்வ திருமண காலங்கள் என்று சொல்லுவார்கள். ஏன்னா இந்த பங்குனி உத்திரம் நாள்ல சிவன் பார்வதி, ராமன் சீத்தை, முருகன் தெய்வானை வள்ளி இவர்களுக்கு அனைவருக்குமே வந்து திருமணங்கள் நிகழக்கூடிய வைபவங்கள் நிறைய இருக்கிறதுனால மானிட வாழ்க்கையில இந்த திருமண வரம் வேண்டி இருப்பவர்களுக்கு ஒரு உரிய மாதம். ஆனால் திருமணம் சம்பந்தப்பட்ட எந்த விதமான முடிவுகளையும் எடுக்கக்கூடாத ஒரு மாதம். சோ வேண்டலாம், விரதம் இருக்கலாம், அதற்குரிய முயற்சிகள்ல ஈடுபடலாம். ஆனால் திருமணம் செய்வது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அக்னி நட்சத்திரம் அப்படின்றது பூர்த்தியாகி அதற்கு பின்பு வைகாசி என்பது பிறக்கும். அந்த காலகட்டத்துல தான் நம்ம திருமணமாக இருக்கட்டும், கிரகப்பிரவேசமாக இருக்கட்டும், அது போல வீடு சம்பந்தப்பட்ட இடத்துக்கு புதிய இடப்பெயர்ச்சியாக இருக்கட்டும், எல்லாமே இந்த காலகட்டத்துல செய்யறது தான் சரியா இருக்கும். எப்போ அப்படின்னா அக்னி நட்சத்திர பூர்த்திக்கு பின்பு.
காரணம் என்ன அப்படின்னா, சூரிய பகவான் நம்மளுடைய பூமியை அதிகமா நெருங்கி வரக்கூடிய காலகட்டமாக இந்த பங்குனி மாதம் இருக்கிறது. ஏன்னா பங்குனி முடிந்து கிட்டத்தட்ட சித்திரை தொடும் பொழுது நமக்கு வந்து வெயிலினுடைய வெப்பம் நமக்கு தாங்காது. பொதுவா சூரியனோடு எந்த கிரகம் தொடர்பாகி இருக்கிறதோ அது தன்னுடைய முழு பலத்தை இழக்கும். ஏன்னா சூரியனுடைய வெப்பம் அத்தகையது. அதனால சூரியன் பூமியை நெருங்கி இருக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்வியல்ல முக்கியமான மனித வாழ்க்கையில் நடைமுறையாக இருக்கக்கூடிய சம்பிரதாயங்களுக்கு சற்று லாக் போட்டிருப்பாங்க. அதன்படி பார்க்கும் பொழுது கிரகப்பிரவேசம், திருமணம், புதிய வாகனம் சம்பந்தப்பட்ட முயற்சியில் ஈடுபடுதல், அதே போல புதிய நிலப்புலன்கள் நிலப்புலன்களை கையெழுத்திடல், அக்ரிமெண்ட் போடுதல், இதை எல்லாத்தையுமே இந்த மாதத்துல நாம கொஞ்சம் தவிர்த்துடுறது நல்லது. அது மட்டும் அல்லாது ஆஹ் நமக்கு வீட்டுல ஏதாவது கால்நடைகள் எல்லாமே வாங்குவோம். இந்த கால்நடைகள்ல விவசாயம் செய்பவர்கள் புதிதாக மனை விவசாய மனையை வந்து செழிப்பாக்குறதுக்கு ஏதாவது முயற்சிகள்ல ஈடுபடுவாங்க. இதெல்லாம் சற்று தவிர்த்துக்கிறது நல்லது. ஆனா இந்த விவசாயத்துல ஒரு நல்ல விஷயம் மட்டும் பண்ணலாம். எது அப்படின்னா, பழம் தரக்கூடிய மரங்களை இந்த காலகட்டத்துல வைக்கிறது ரொம்ப நல்லது. பழம் தரக்கூடிய மரங்கள்னாவே உங்களுக்கு தெரியும். இப்ப மாமரம் இருக்கிறது, மாதுளை மரம் இருக்கிறது, கொய்யா மரம் இருக்கிறது. இதையெல்லாம் இந்த பங்குனி மாதத்தில் பயிரிடும் பொழுது, ஏன்னா அந்த மீன ராசியில சுக்கிரன் உச்சம் அடைவதனால இது எல்லாமே வந்து அதிக பலனை தரக்கூடியது. அதனால பழம் தொடர்புடைய செடிகளை இந்த மாதத்துல தாராளமா விவசாய நிலத்துல வைக்கலாம். தென்னை மரம் தாராளமாக வைக்கலாம், எந்த தவறும் கிடையாது. அதே போல பங்குனி மாதத்தில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, வாஸ்து பூஜை என்ற விஷயம் எல்லாம் போடக்கூடாது. ஏன்னா பங்குனி மாசத்துல வாஸ்து நாள் அப்படின்னு எல்லா நாளும் குறிப்பிட்டிருப்பாங்க, சுப முகூர்த்த நாள்னு குறிப்பிட்டிருப்பாங்க. இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துடுறது நல்ல பலனை கொடுக்கும். அதே போல இந்த மாதத்தில் எக்காரணத்தை முன்னிட்டும் நகை அடகு வைக்க கூடாது. இந்த மாதத்துல நகை அடகு போச்சு அப்படின்னா நிச்சயமா அது வீடு திரும்புறதுன்றது ரொம்ப கடுமையா இருக்கும். அதனால அதை செய்யாதீங்க. ஆனா நகை வாங்குறது ரொம்ப நல்லது அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். சரி, இந்த பங்குனி மாதத்துல மேலும் ஒரு விஷயம் என்னன்னா, இந்த அறுபதாவது திருமணம் எல்லாம் பூர்த்தியாகும். ஜென்ம நட்சத்திரங்கள் வந்து ஆயுஷ் ஹோமங்கள் எல்லாம் செய்வார்கள். இதையெல்லாம் நடத்தலாமா? தாராளமாக நடத்தலாம். அறுபது திருமணம் என்பது ஆயுஷ் ஹோமம் சம்பந்தப்பட்டது, தவறில்லை. அதே போல சிங்கிளா இருக்கவங்களுக்கு பிறந்த நாள், ஜென்ம நட்சத்திர ஆயுஷ் ஹோமம் பண்ணோம்னா தாராளமா பண்ணிக்கலாம். அதுலேயும் எந்த விதமான தவறுகளும் கிடையாது. அதே போல எக்காரணத்தை முன்னிட்டும் இந்த பங்குனி மாதத்தில் எந்த விதமான செடி கொடிகளை வெட்டி விடாதீர்கள். அதிலும் குறிப்பாக பூக்கும் தாவரங்கள், அதே போல பழுக்கக்கூடிய பழவகை உள்ள தாவரங்களை நீங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா வெட்டக்கூடாது. அது மிகப்பெரிய தவறு. அதுல நீங்க கவனமா இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. அதே போல தெய்வ படங்களை இந்த மாத காலகட்டத்துல அப்புறப்படுத்த கூடாது. அதனால தெய்வ ஆகர்ஷண தன்மை இந்த மாதத்திற்கு ரொம்ப அதிகம். கிட்டத்தட்ட ஆடி மாசத்துக்கு நம்ம என்ன முக்கியத்துவம் கொடுப்போமோ அந்த முக்கியத்துவத்தை இந்த பங்குனி மாதத்திற்கு நாம் கொடுத்தே தீர வேண்டும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாத காலகட்டத்துல உங்க வீட்டுக்குள்ள ஏதாவது நீங்க சிறிய மாற்றங்கள், வாஸ்து மாற்றங்கள் செய்யணும்னா கூட அதை நீங்க வந்து டச் பண்ண கூடாது. நிறைய பேர் வந்து நிலைவாசல் மாற்றி வைக்கலாமா, அதெல்லாம் பண்ணலாமா அப்படின்னு கேட்பீங்க. புதிதாக வாடகை வீடு மாறுவோர் ஏதாவது நாங்க பால் காய்ச்சிக்கலாமா, ரொம்ப எமர்ஜென்சியா இருக்கு, ஸ்கூல் டைமுக்கு முன்னாடியே நாங்க செய்யணும், இப்படிப்பட்ட கேள்விகளும் கேட்டிருக்கீங்க. இதெல்லாம் நிச்சயமா என்ன பண்ணக்கூடாதுன்னா இந்த பங்குனி மாதத்துல செயல்படுத்த கூடாது. ஆக மொத்தம் இந்த பங்குனி மாதத்தை ஒரு புனிதமான திருமணம், குழந்தை பேறு, செல்வ நிலை இது எல்லாம் உயருவதற்கு தம்பதி சமேதராக இருக்கக்கூடிய இறைவனை விரதமிருந்து வழிபடக்கூடிய மாதமாக எடுத்துக்கொள்ளலாமே தவிர இதை அனைத்தையுமே செயல்படுத்தக்கூடிய மாதமா நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா எடுத்துக்கொள்ள கூடாது. அதுல வந்து ரொம்ப கவனம் தேவை. அது மட்டும் அல்லாது இந்த பங்குனி மாதத்தில் மாங்கல்ய சரடு போன்று மாற்றக்கூடிய நிகழ்வுகள் காரடையான் நோன்பு அப்படின்னு வரும்பொழுது நீங்க செயல்படுத்திக்கிறதுனா படுத்திக்கலாம். ஆனா மற்ற டைம்ல நீங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா அதை செயல்படுத்த கூடாது. அதிலும் நீங்க கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதே போல இந்த மாதத்துல நம்ம வீட்டிலிருந்து எந்த லக்ஷ்மிக்குரிய பொருளையும் அப்புறப்படுத்தக்கூடாது. அதாவது இப்போ வந்து நம்ம ஏதாவது ஒரு ப ரொம்ப நாளாக பாரம்பரியமாக வச்சிருக்கிற பொருளை போய் மாற்றலாமா, தங்கத்தை மாற்றலாமா, வெள்ளியை மாற்றலாமா, அந்த பத்திரம் மாற்றலாமா, இது எதுவுமே நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா செய்யக்கூடாது. இந்த பங்குனி மாதத்துல மாலை நேரத்துல தான் நம்ம வீட்டில் வந்து லக்ஷ்மி வந்து ஒடுங்கி இருக்கிற காலகட்டம். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா எப்பொழுதுமே இந்த நீர் சம்பந்தப்பட்ட பொருட்கள், இனிப்பான பொருட்கள் இதை எல்லாமே வீடு தாண்டி போகிறத அனுமதிக்க கூடாது. குறிப்பாக பால் சம்பந்தப்பட்ட உபகரணங்கள் வீட்டை விட்டு வெளியில போகாத மாதிரி கவனமாக பார்த்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த பங்குனி மாதத்துல ஒரு சிறப்பான விஷயத்தை மட்டும் பண்ணினா ரொம்ப ரொம்ப நல்லது. வாய்ப்பு இருப்பவர்கள் சென்னைக்குள்ள பெசன்ட் நகர்ல அஷ்டலக்ஷ்மி டெம்பிள்னு ஒரு டெம்பிள் இருக்கிறது. அது இப்பொழுதைக்கு பாலாலய திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆலயத்தை முடிந்தவரை தரிசிக்க முடிந்தால் வாய்ப்பு இருந்தால் தரிசிச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியாக கன்னியாகுமரியில் பகவதி அம்மன் ஆலயம் இருக்கிறது. இந்த ஆலயத்தை நீங்க தரிசனம் பண்ணினாலும் தாராளமா பண்ணலாம். திருச்செந்தூர் ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய பர்வதவர்த்தினி அம்பிகை, இந்த அம்பிகையும் நாம தரிசனம் பண்ணும் பொழுது நமக்கு நல்ல பலன் இருக்கும். ஆகையினால் லக்ஷ்மி சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்தையும் நாம என்ன பண்ணக்கூடாதுன்னா இந்த மாதத்தில் நாம வெளியே அனுப்பக்கூடாது. அதே போல வாழ்க்கைக்கு நெடுநாள் நம்மோடு பயணிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்கக்கூடாது. இதை கரெக்டா நீங்க ஞாபகம் வைத்திருந்தாலே போதுமானதுமா.
ரொம்பவே அழகா தெளிவா பங்குனி மாசத்தை பத்தி எடுத்து சொன்னீங்க. அதே மாதிரி என்னென்ன விஷயங்கள்லாம் தவிர்க்கலாம்னு சொன்னீங்க. ரொம்ப சூப்பரான பதிவா இருந்தது குருஜி. நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு வந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் சென்னையில டைரக்ட் கிளாஸா நடக்க இருக்கு. இந்த வகுப்புல யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வகுப்பை பயன்படுத்திக்கோங்க. வாஸ்துவை நீங்களும் கத்துக்கிட்டு ஒரு சூப்பரான வாஸ்து நிபுணர் ஆகலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.